கோவையில் 26வது தமிழ்நாடு ஐ.எம். நார்ம் க்ளோஸ் சர்க்யூட் செஸ் டோர்னமெண்ட். தமிழ்நாடு chess association சார்பில் 26வது தமிழ்நாடு ஐ.எம். நார்ம் க்ளோஸ் சர்க்யூட் செஸ் டோர்னமெண்ட் போட்டிகள் கோவை அலங்கார் ஹோட்டலில் ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதல் நடைபெறவுள்ளது. இது தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள சக்தி சுகர்ஸ் அலுவலகத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் தலைவர் டாக்டர் எம் மாணிக்கம் கூறுகையில், தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் சார்பில் கோவையில் நாளை 26வது தமிழ்நாடு ஐ.எம். நார்ம் க்ளோஸ் சர்க்யூட் செஸ் டோர்னமெண்ட் நடத்த உள்ளோம். 2400 பாயிண்ட்டுகள் மற்றும் மூன்று டைட்டில் வாங்கும் வீரருக்கு இன்டர்நேஷனல் மாஸ்டர் என்ற பதவி வரும். அதை பெறுபவர்கள் மட்டுமே கிராண்ட் மாஸ்டர் ஆக முடியும். 100 கிராண்ட் மாஸ்டர்களை உருவாக்க வேண்டும் என்ற குறிக்கோளை தமிழ்நாடு அரசு முன்வைத்துள்ளது. அதற்கு முன்பாக 100 இன்டர்நேஷனல் மாஸ்டர்களை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் சார்பில் கடந்த ஒரு வருடமாக இந்த டோர்னமெண்ட்டை நடத்தி வருகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சதுரங்க அசோசியேஷன் சார்பாக இந்த நாளைக்கு வந்து கோவையில் நாங்கள் 26வது இந்த க்ளோஸ்டு ஐஎம் டோர்னமெண்ட்டை நடத்துகிறோங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் என்பது ஒரு 2400 பாயிண்ட் வந்து மூணு டைட்டில் வாங்குறவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர்னு ஒரு